ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, எபோனோவா. ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். எபோனோவா அப்படிங்கிற கானா நாட்டை சேர்ந்தவர் உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட பணமெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவரை நம்பி நிறைய பேர் வந்து தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று பணத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதோட ஃபாலோ அப் தாங்க. கானா நாட்டை சேர்ந்த காவல்துறை அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க. தொடர்ச்சியாக மக்களை பயமுறுத்துகிற மாதிரியான தேவையில்லாத பொய்களை சொல்கிறது, மக்கள்கிட்ட இருந்து பொய் சொல்லி பணத்தை பிடுங்குவது, இந்த மாதிரியான விஷயங்களில் கைது பண்ணியிருக்காங்க. அதான் சொல்ல வந்தேன். பட் யோசித்து பார்த்தா எபோனோவோ அப்படிங்கிறது ஒருத்தரா, அல்லது அது கானா நாட்டில் மட்டும்தான் நடக்குதா? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குது, ஒவ்வொரு மதத்தை பேரில் நடக்குது, கடவுளின் பேரில் நடக்குது. தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அதை நம்ம தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது நிஜங்க. இன்றைக்கும் நித்யானந்தாவை நம்மளால் பிடிக்க முடியல. அவர் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது. எங்கேயோ இருந்து உட்காந்துக்கிட்டு அவ்வளோ பணத்தையும் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாட்டுக்கே வந்து சவால் வர்ற மாதிரியான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லா மதங்கள்லேயுமே இருக்காங்க. சின்ன சின்னதாக பெருசாக இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம் ஏன் இதெல்லாம் நம்புகிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. கடவுளை நம்புகிறேன் அப்படிங்கிறவங்க, இந்த கமலஹாசன் சொல்லுவார் தெரியுமா, கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனை நம்பலாம், இல்லைன்னு சொல்கிறவனையும் நம்பலாம். நான் தான் கடவுள்னு சொல்கிறான் பாருங்கள், அவனை மட்டும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் அவங்கள தான் இந்த மக்கள் தொடர்ச்சியாக நம்பிக்கிட்டே இருக்காங்க, இழந்துக்கிட்டே இருக்காங்க. அது எந்த வகையான மனநிலை அப்படிங்கிறது தெரியல. ஒரு பக்கம் கல்வியும் அறிவியலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் இதே மாதிரியான மூட நம்பிக்கைகள் வளர்ந்துட்டே இருக்குன்னா என்ன காரணமாக இருக்கும்? பிரச்சனைகளுடைய வீரியம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்துகிட்டே இருக்குது. எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மனநிலையில தான் மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிஜமாக இருக்குது. அப்படி தான் தோணுது. ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய கஷ்டங்கள் வெளியில் போயிடாதா, ஏதாவது ஒரு வகையில் நம்ம முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கிறதுல தான் நான் இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட போய் விளக்கில் விழுந்த விட்டில் பூச்சியாய் விழுந்து கொண்டே இருக்கிறோம். நம்ம சரியாக இருக்கணும், கரெக்டாக உழைச்சா நிச்சயமாக நல்லா வந்துடலாம் அப்படிங்கிறது அந்த மாதிரியான அடிப்படையான நேர்மையான வழியில் போகிறது மட்டும்தான் இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்குறது எந்த வகையான இதுன்னு தெரியல. எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஒருவேளை நான் நம்பிக்கை உள்ளவனாக இருந்தால் கூட நான் இன்னொருத்தரை நான் நம்ப மாட்டேன். கடவுளை மட்டும்தான் நான் நம்புவேன். அவர் எனக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன் அது என்னன்னு தெரியல, ஏன் குறுக்கு வழியில் போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது கிட்டத்தட்ட நான் இதுவும் சினிமா டயலாக் மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், 150 கோடி பேர் இந்தியாவில் மட்டும் இருக்கும், உலகம் ஃபுல்லாக 850 கோடி பேர் இருக்கும். ஸோ அத்தனை பேருமே போராடி தான் நம்ம ஜெயிக்க முடியும், போராடி தான் மேலே வர முடியும். ஒவ்வொரு சோற்று பருக்கையும் நமக்கு இலவசமாகவோ ஈஸியாகவோ கிடைக்கிறது கிடையாது. அதற்கான விலைகளை நாம் கொடுத்துட்ருக்கோம், அதற்கான உழைப்புகளை நாம் கொடுத்துட்ருக்கோம். நமக்கு மேலே யாருமே கிடையாது அப்படிங்கிறத நாம் நம்ம நம்புவோம். நமக்கு கீழே யாருமே இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ உண்மையோ அதே அளவுக்கு உண்மை நமக்கு மேலே யாருமே கிடையாது. 1 கோடி விந்தணுக்கள்லேருந்து நம்ம முதல்ல வந்தவங்க, அப்போவே நம்ம ஜெயித்தவங்க. அப்படிங்கும்போது சக மனிதர்கிட்ட போட்டியிட்டு ஜெயிக்கிறதுல என்ன இருக்குது? போட்டி கூட கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, நேர்மையாக, நாணயமாக, யாரையும் தொல்லை பண்ணாமல், யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாருடைய காலையும் வாரி விடாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலே அந்த வாழ்க்கை அவ்வளோ அற்புதமான வாழ்க்கையாக இருக்கும். மற்றபடி நமக்கு ஈஸியாகவோ சுலபமாகவோ குறுக்கு வழியிலோ ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் அது நிச்சயமாக அது நமக்கு நிரந்தரமானதாக இருக்காது. எப்போவுமே கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடியதுக்கு வேல்யூவும் அதிகம், அது நமக்கு கிடைக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களும் அதிகம். இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு அற்புதமான அழகான வருஷமாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றிங்க. ரொம்ப அறிவுரை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சாரி, கண்டென்ட் இல்லை. நீங்கள் எங்கிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கேளுங்க. வாட்ஸ்அப்லேயோ அல்லது கமெண்ட்ஸ்லேயோ கேளுங்க. உங்களுடைய கேள்விகளுக்காக நான் காத்திருக்கேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கேள்வி பதில் போட்டிருக்கேன். பட் அப்போ என்னை யாருன்னு தெரியாது, என்னுடைய முகம் கூட தெரியாது. இப்போ வரிசையாக என்னுடைய வீடியோக்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்னுடைய தாட்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், என்னுடைய முகம் தெரியும். இப்போ என்னை பற்றின கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பாக மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பர்சனல் கொஷின் கேட்க வேண்டாம். அதை தவிர நீங்கள் நார்மலாக ஜாலியாக, ஃபன்னியாக, சினிமா, அரசியல் எதை பற்றி வேணாலும் கேளுங்க. நான் உங்களோட பேசுறதுக்கு விரும்புகிறேன். சரிங்களா? உங்களுடைய கமெண்ட்ஸுகளை எதிர்பார்த்து காத்திருக்கேன். வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா யூடியூப் கமெண்ட்ஸ்லேயே கூட கேளுங்க. நன்றிகள் எப்பொழுதும். பாய்.